ஸ்டூடெண்ட்ஸ் நல்ல முறையில் படிக்கிறதுக்கு ஒரு அருமையான மெத்தட் ஒரு fifteen years back twenty years பேக்லாம் ஃபாலோ பண்ணாங்க. அது இன்றைக்கி காலப்போக்கில் மாறி போச்சு, மறைஞ்சு போச்சு. இன்றைக்கி டெக்னாலஜி வந்ததுனால எதுக்கு எடுத்தாலும் நம்ம மொபைலில் தேட ஆரம்பிச்சிடும். அதை விட பெஸ்ட்டு டெக்னிக் நான் சொல்கிறேன், ஒரு குரூப் ஸ்டடி டெக்னிக்னு பேர், இல்லை கொலாபரேட்டிவ் லேர்னிங் லேர்னிங்னு பேர். எல்லா ஸ்டூடெண்ட்டும் நல்லா கவனிக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் புரியாதப்ப தெரியாதப்ப தயவு செஞ்சு டீச்சர்ஸ்கிட்ட கேளுங்க. Suppose by chance if you are not getting the correct clarification, உங்கள் கலீக்ஸ் கிட்ட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி அதை பற்றி படிங்க. ஒரு பையன் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருப்பான், அவன் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். Same age group, same mind set. So பக்கத்தில் அக்கத்தில் உதவி கேட்க தயங்காதீங்க. எந்த விஷயத்துக்கு, படிக்கிற விஷயத்துக்கு ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. தெரியாத விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணி கலந்து உரையாடி நல்ல முறையில் படிங்க. தெரியாதவங்க மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி படித்தா என்றைக்குமே ஒரு விஷயம் மனசில் நிலச்சி நிற்கும். எப்படி படிக்கணும்னா, ஒரு பாடத்தில் அஞ்சு டாபிக் இருக்குன்னா ஆளுக்கு ஒரு டாபிக் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு ஒரு டாப்பிக்கையும் ஒருத்தர் படிங்க. திருப்பி ஒருத்தரும் அந்த ஒருத்தர் ஒரு டாப்பிக்கை நாலு பேருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். இப்படியே ரொட்டேஷனில் பண்ணுங்கள். இது ஃபென்டாஸ்டிக்கான மெத்தட். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெஃபினட்டாக நல்ல மார்க் வாங்குவீங்க. Thank you.